எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாசகம் வந்து உங்களை சந்திக்கும் அளவுக்கு பயணம் செய்யுங்கள். Travel far enough to meet yourself. இந்த வாசகம் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு வாசகம். இதை வந்து ஈஸியாக எல்லாரும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாசகம். ஆனால் இதை வந்து நம்ம ஆழ்ந்து யோசிக்கிறச்ச இந்த ட்ராவலுங்கிறத ரெண்டாக அப்படியே பிரிஞ்சிரும். ஒன்று வந்து ஆஸ் அ செல்ஃபாக, ஆஸ் அ பர்சனாக when we travel outward. ரெண்டாவது ட்ராவலிங் இன்வர்ட். இந்த ட்ராவல் அவுட்வேர்டுக்கும் இந்த ட்ராவலிங் இன்வர்டுக்கும் நம்ம வந்து என்ன சிமிலாரிட்டிஸ் இருக்குது, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் இந்த வாசகத்தை நம்ம சரிப்பட நம்மளால் இதை ஆராய முடியும். இப்போ இந்த ட்ராவலிங் அவுட்வேர்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போது இது வந்து நம்ம இந்த ஃபிசிக்கல் பாடி, இது வந்து when it is travelling, going on a journey. அது ஒரு ஊருக்காக இருக்கலாம், ஒரு பிளேஸுக்காக இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த இடத்திற்காக இருக்கலாம். அதாவது displacing from that position of rest to movement, அவ்வளோதான் இந்த ட்ராவல். ஏன்னா சில பேர் ட்ராவல்னோடனே தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறது, டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது மட்டுமே இல்லை, சின்னதாக நம்ம வந்து ஏஞ்சி நடந்து போனால் கூட அது வந்து ஒரு ட்ராவல் தான். அதுவும் இது we are travelling outward. அப்போது அந்த நேரத்தில் என்ன ஆகும் நமக்கு அப்படின்னா, we will be sensing and experiencing. இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும். அதாவது நம்ம வந்து உணர்வோம், இன்னொன்று நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். எதை? நம்மளை சுற்றி இருக்கிற இந்த அட்மாஸ்ஃபியரை, நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களை, நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கையை, நம்மளை சுற்றி நடக்கிற ஆக்டிவிட்டீஸை நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி when you are travelling inward, அப்போ என்ன ஆகும்? இந்த நம்மளுடைய இந்த அப்சர்வேஷன் வந்து நம்ம சென்சஸால் இருக்காது. நம்மளுடைய அந்த அப்சர்வேஷன் நம்மளோட திங்கிங் பேட்டர்ன்ஸில் இருக்கும், நம்ம தாட்ஸில் இருக்கும், நம்ம இமோஷன்ஸில் இருக்கும், நம்ம மெமரிஸில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு இதுதான். ஒன்று வந்து நம்மளுடைய சென்சஸால் பார்ப்போம், இன்னொன்று நம்ம இந்த அகக்கண்கள் அப்படின்னு சொல்லுவோம், நம்மளுடைய இந்த மனதால் பார்க்குற விஷயங்கள். ரெண்டாவது வந்து when we are traveling outward இல்லையா, when the body is using up energy, we spend energy. Whereas நம்ம வந்து when we are traveling inwards, we are actually conserving energy. Energy is not lost, but energy is saved. மூணாவது விஷயம் வந்து இந்த ரெண்டு ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தோன்னா, அவுட்வேர்டில் வந்து when we are traveling outward, இந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி இருக்கும் இல்லையா, is from outside to the inside. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தா, இந்த எனர்ஜி ஃப்ளோ இருக்கு இல்லையா, which we get out of the experience outside, அதில் வர எனர்ஜி வந்து வெளியிலேருந்து அது உள்ளுக்குள்ளே வரும். அப்படின்னா நம்ம வந்து சில சமயம் சந்தோஷப்படுறோம், இயற்கையை பார்த்து நம்ம அப்படியே வந்து உணர்ச்சி வசப்படுறோம். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, வெளியில் இருக்கிற அந்த எனர்ஜி நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்மளுடைய இந்த உணர்வுகளை வந்து அது வந்து உற்சாகப்படுத்துது. ஆனால் இந்த எனர்ஜி இந்த ட்ராவலிங் இன்வர்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி வந்து from the inside to the outside. எப்போ நம்ம தாட் ப்ராசஸ் நம்ம தாட் ப்ராசஸில் வந்து if you are very happy, அந்த ஹாப்பினஸ் வந்து உள்ளே இருந்து வெளியில் வரும். அதனால தான் நம்ம வந்து சில சமயம் நம்ம சிரிப்போம், சில சமயம் நம்ம அழுவோம், சில சமயம் துக்கமாக இருப்போம். இது எல்லாமே நமக்குள்ளே நடக்கிற இந்த விஷயங்களோட பிரதிபலிப்பு தான். அடுத்தது வந்து சப்போஸிங் வெளியில் வந்து நமக்கு வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதனால க்ரியேட் ஆகிறது என்ன? ட்ராமா, பெயின், ஆங்ஸைட்டி, இது எல்லாமே இந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜியோட கை கோத்துட்டு உள்ளே வரக்கூடிய விஷயங்கள். அப்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுது நமக்குள்ள.
அதே மாதிரி அப்போ உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லையான்னு கேட்டால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நெகட்டிவ் இமோஷன்ஸுன்னு சொல்லுவோம். வெளியில் நடக்கிற விஷயத்த நம்ம எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லுவோம். ஆனால் உள்ளே நடக்கிறத நம்ம வந்து இமோஷன்ஸுன்னு சொல்லுவோம். இது வந்து உள்ளேருந்து வெளியில் போகும். அந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் வந்து வெளியில் வரச்ச கோபமாக, ஒரு டேண்ட்ரமாக, ஒரு அப்யூஸாக வந்து வெளியில் வரதை நம்ம பார்க்குறோம். அதனால் இது உள்ளுக்குள்ளேருந்து நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணாலோ இல்லை உள்ளேருந்து உள்ளுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதில் அவுட்வேர்டாக இருந்தாலும் இன்வேர்டாக இருந்தாலும் அததுக்கு உண்டான நேச்சரும் கேரக்டரிஸ்டிக்ஸும் என்றைக்குமே மாறாது. அப்போது இது how far we can travel to know our self அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. இதுக்கு ஒரு கிரவுண்ட் ரூல் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நேச்சரில் வந்து எப்போவுமே எல்லாமே சைக்கிளிக்காக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது கீழே வந்து தான் ஆகணும், கீழே இருக்கிறது மேலே வந்து தான் ஆகணும். டேன்னு ஒன்று இருந்ததுன்னா நைட்டுன்னு ஒன்று வரும், நைட்லேருந்து திருப்பி டேக்கு போகும். இப்போ நம்ம இயரும் அப்படி தான், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அது சுற்றி வந்த பிறகு திருப்பி ஒன்லேருந்து அடுத்த வருஷத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா the nature is constructed as a cycle. So இது எல்லா தரப்புலேயும் வந்து ஒரு மெயின் கேரக்டராக வந்து இருக்கும். நீங்கள் எதை பிரேக் டவுன் பண்ணாலும் கடைசியில் அது வந்து அந்த புள்ளியில் தான் வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து பிறப்பு எடுக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம வளர்கிறோம், நம்ம வயசாகிறோம், அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நம்ம எங்கேருந்து வந்தோன்னு எப்படி தெரியாமல் இருந்தால் அதே மாதிரி நம்ம எங்கே போனோன்னு நமக்கு தெரியாது. ஸோ திருப்பி ம இன்னொரு பிறப்பு நம்ம வந்து எடுப்போம், அது திரும்பவும் நம்ம எங்கேருந்து வந்தோன்னு தெரியாது. ஆனால் இந்த பிறப்பு இறப்பு திருப்பி பிறப்புங்கிறதே வந்து it becomes a cycle.
ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மேட்டரை நீங்கள் எடுத்தாலும் அதை நீங்கள் இன்டிவிசிபிளாக நீங்கள் அதை பிரேக் டவுன் பண்ணால் கூட அல்டிமேட்டாக அது வந்து திருப்பி எங்கேருந்து வந்ததோ அங்கேயே தான் அது போய் சேரும். அது மேட்டராக இருக்கலாம், எனர்ஜியாக இருக்கலாம், எந்த ஃபார்மை நீங்கள் நேச்சரில் எடுத்தாலும் இது வந்து அதோட ஹால்மார்க். அதனால் anything that goes inside has to come out இல்லையா? இப்போ நான் முதலே சொன்னேன் இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்ஸஸ் வெளியில் நம்ம பார்க்குற அந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸு ட்ராமாவாக பெயினாக நம்ம உடம்புக்குள்ளே போகுது. அப்படி போனது திரும்பி அது வந்து வெளியில் வரணும். வெளியில் அப்படி வந்தால் தான் அது கோபமாக இருக்கலாம், ஒரு டேண்ட்ரமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் உள்ளே போனது வெளியில் வரணும். எப்படி நம்ம வந்து இப்போ காற்றை வந்து சுவாசிக்கிறோம், ஆக்சிஜனை நம்ம ப்ரீதன் பண்ணுறோம், அது நம்மளை என்ரிச் பண்ணுது. ஆக்சிஜனேட்டட் ஒரு பிளட்டாக வந்து அது கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் அந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் இருக்கும் இல்லையா, அது வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில் அனுப்பிச்சு நமக்கு வெளியில் நம்ம மூச்சு விடுறச்ச கார்பன் டை ஆக்சைடாக வெளியில் வருது. அப்படின்னா உள்ளே போனது மாற்றம் அடைஞ்சாலும் அது திரும்பி வெளியில் வந்து தான் ஆகணும். Maybe in the same form or in a different form, but வந்தே ஆகணும் இல்லையா? அதே மாதிரி தான் உள்ளே என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் போனாலும் அது நமக்குள்ளே என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அது வெளியில் ஏதாவது ஒரு ஃபார்மில் வெளியில் வரணும். அப்படி வெளியில் வராமல் இருக்கிறது தான் நம்ம வந்து இந்த கிளாகிங் ஆஃப் இமோஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அது உள்ளுக்குள்ளே அது கிளாக் ஆகி போயிடும். ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, ஆனால் அதோட ரியாக்ஷன் வரலை அப்படின்னா it is being clogged inside. அப்போ தான் நமக்கு ப்ராப்ளம் வருது. அப்போ அதை வந்து நம்ம உணர கற்றுக்கணும். இந்த பாடம்தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் நாம் யாருங்கிறத நமக்கு ஒவ்வொரு துறையும் உணர்த்தும். இப்போ நமக்கு அடுத்த கேள்வி வரும், இந்த மாதிரி அந்த எனர்ஜி ஃப்ளோ இன் அப்படி வர்றச்ச நம்ம அதை என்ன பண்ணுறது, எப்படி அதை பிரேக் பண்ணுறதுங்கிற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம் இல்லையா? இங்கே தான் திருப்பி நம்ம இந்த ட்ராவலுங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். Whether you you need to travel outward or whether you need to travel inward, அது வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா சமயமும் எல்லாமும் பொருந்தாது.
நம்ம சில பேருக்கு வந்து பாட்டு கேட்டுட்டு இருந்தால் சந்தோஷத்தை கொடுக்கும், சில பேருக்கு படித்தா சந்தோஷத்தை கொடுக்கும், சில பேருக்கு மற்றவங்களோட பேசுனா சந்தோஷமாக இருக்கும், சில பேருக்கு பேசாமல் இருக்கிறது சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம whether we are travelling outward or whether we are travelling inward, to understand ourselves, we need to find that balance of when we need to travel outward and when we need to travel inward. அது வந்து it is based on the the life that we choose. நம்ம வாழ்க்கையே அதனால தான் ஒரு ஜேர்னின்னு சொல்கிறோம். அந்த ஜேர்னியில் நம்ம என்னென்ன கற்றுக்குறோம், என்னென்ன பார்க்குறோம், என்னென்னத்தை புரிஞ்சுக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்ம வந்து எப்படியாப்பட்ட ஒரு ஸ்டெப்பை எடுக்கணும் அப்படிங்கிறது வரும். ஸோ நமக்கு ஒரு அன்ரிசால்வ்டு லைஃப் எக்ஸ்பீரியன்சஸாக ஒரு அவுட்வர்ட் ஜேர்னி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த அன்ரிசால்வ்டு எக்ஸ்பீரியன்ஸை ட்ராமாவா, ஸ்ட்ரெஸ்ஸா, ப்ரெஷரா, பெயினா அப்படின்னு நம்ம ஆராயணும். அது நமக்குள்ளே அது பில்டப் ஆகுதான்னு பார்க்கணும். அந்த பில்டப் ஆனதை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் சில டிப்ஸு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ரெண்டுத்துக்கும் கொடுக்குறேன். ஒன்று, ட்ராவலிங் அவுட்வேர்டு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை, இந்த பெயினை, இதை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா இதனை பற்றின நமக்கு அந்த இன்சைட்ஃபுல்னஸ் தேவை. அதை புரிஞ்சுக்கிற அந்த நிலை வந்து நமக்கு ரொம்ப தேவை. அதுக்கு முன்னாடி அந்த நிலையை நம்ம அடையிறதுக்கே we either have to travel outward or we need to travel inward. When என்னென்ன மாதிரி விஷயங்களில் you can travel outward அப்படின்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா நான் இங்கேருந்து என்ன இமயமலைக்கா போக முடியும், இல்லை நான் போய் என்ன போய் சமுத்திரத்துலையா குதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா, அவள் வந்து எப்பப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இமோஷனோ ஒரு கோபமோ இல்லை என்னன்னு இனம் புரியாத ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா just to clear up her head என்ன பண்ணுவான்னா, அங்கே பக்கத்தில் இருக்கிற இந்த கடைகள், கடை வீதி இருக்கும் இல்லையா, அந்த கடை வீதி பக்கம் போக ஆரம்பிச்சிருவாள். போய் ஏதாவது வாங்கிறதுக்கானா இல்லை, அந்த கடை வீதியில் இருக்கிற எல்லா கடையும் வந்து பார்த்து அதை ரசிச்சிட்ருப்பாள். எங் அந்த பக்கம் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு நின்றுட்டுருப்பாள். அங்கே வந்து போயிட்டுருக்கிற மனிதர்களை வந்து பார்ப்பா. இதுவும் ஒரு மாதிரி தெரப்பி தான். ஏன்னா அந்த அந்த நேரத்தில் அந்த ட்ராவல் வந்து அவளுக்கு தேவைப்பட்டிருக்கு. இதுக்காக பஸ் ஏறி எங்கேயும் போனது கிடையாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற அந்த கடைகளையோ அந்த ரெஸ்டாரண்ட்டையோ இல்லை அங்கே வர்ற மனிதர்களையோ நின்று பார்க்கறது ஒரு தெரப்பி தான். அடுத்தது வந்து சில பேர் வந்து இந்த பேர்ட் வாட்சிங் பண்ணுவாங்க. என்னென்ன மாதிரி பறவைகள் எந்தெந்த மாதிரி ஏரியாலேருந்து வருது அப்படின்னு தங்களோட அந்த ஜேர்னியை வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் காஸுக்கோசரம் அதை திருப்பிடுவாங்க. சில பேர் they go just want to be alone, so they go either to a to a rock climbing எக்ஸசைஸுக்கோ இல்லை to just sit there alone in the mountains. சில பேர் நதிக்கரை பக்கம் கேம்பிங் பண்ண போயிடுவாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் அது எல்லாமே ட்ராவலில் தான் வரும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்மளை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நம்மளை எப்படி நம்மளே பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் and when you are travelling outward it happens. Next வந்து ட்ராவலிங் இன்வர்ட். ட்ராவலிங் இன்வர்டுக்கு எக்ஸாம்பிள்னால் simple example, just listening to very peaceful music. அது வந்து கான்ஸ்டண்ட்டாக, அதாவது அந்த ப்ளேலிஸ்ட்டை மாற்றாமல் ஒரே ப்ளேலிஸ்ட்டை நம்ம போட்டு கண்டினியூஸாக நம்ம கேட்குறச்ச என்ன ஆகும்னா, அடுத்தது இந்த பாட்டு தான் வரும்னு தெரியும், அடுத்தது இந்த மியூசிக் தான் வரும்னு தெரியும். அதனால் நம்மளுடைய அந்த தாட் ப்ராசஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். So irrespective of the song being played, அந்த தாட்ஸ் வந்து வேறு ஒரு வடிவம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது தன்னோட நிலையை உணர ஆரம்பிக்கும். தான் என்ன மாதிரி ஒரு ப்ரெஷரில் இருக்கோங்கிறத அது யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
சம்டைம்ஸ் இந்த லைஃப் ஈவெண்ட்டை வந்து ஒரு லெசனாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்த இந்த மாதிரி routine activities, just walking on the treadmill or just going for short walks, இல்லை just listening to music, just doing mundane routine things. சில பேர் வந்து ரொம்ப டென்ஸ்டாக இருக்கிறச்ச க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. So cleaning actually clears their mind. இது வந்து மூவிங் இன்வர்ட். எப்படி வாக்கிங் வந்து மூவிங் அவுட்வேர்டோ அந்த மாதிரி cleaning becomes an inward process. So பலவிதமான சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம நாட்டம் செலுத்தி நம்ம அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ட்ராவல் பண்ணுறச்ச நம்மளை நாமளே புரிஞ்சுக்க, அறிஞ்சிக்க, நம்மளோட ஸ்ட்ரென்த்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க, வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக கன்வெர்ட் பண்ண நம்ம அதை யூஸ் பண்ணிப்போம். அப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறச்ச இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் திருநாளே. நன்றி, வணக்கம்.